காஞ்சிபுரத்தில் புரட்சித் தலைவி அம்மாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. கூட்டத்தில் அதிமுக கொள்கை பரப்பு இணை செயலாளர் விந்தியா, காவிரி நீர் விவகாரத்தில் கருணாநிதி தனக்கு ஆதாயம் தேடினாரே தவிர எதையும் முறையாக செய்யவில்லை என்றும், நீதிமன்றம் சென்று வெற்றி பெற்று தமிழ்நாட்டிற்கு காவிரி தண்ணீரை கொண்டு வந்தவர் புரட்சித் தலைவி அம்மா என்றும் பெருமிதம் தெரிவித்தார். முன்னதாக முன்னாள் அமைச்சர் வி சோமசுந்தரம் சிறப்புரையாற்றினார். இதில் பா கணேசன், மைதிலி திருநாவுக்கரசு, பழனி, காஞ்சி பன்னீர்செல்வம், உசேன், செந்தில்ராஜன், வள்ளி நாயகம், ஆனந்தன், திலக்குமாரு மற்றும் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய விந்தியா, திமுகவினர் இந்தியை எதிர்ப்பது போல் வேஷம் மட்டுமே போடுவார்கள் என்று அதிமுக கொள்கை பரப்பு இணை செயலாளர் விந்தியா குற்றம் சாட்டியுள்ளார்.
காலங்காலமா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும், அவங்களோட ஆட்சி அவலங்கள் பத்தி வெளியில செய்தி வந்தாலும் சரி, அவங்க உடனே கையில எடுக்கிற ஆயுதம் ஹிந்தி எதிர்த்து போராடுறோன்னு. ஹிந்தியை எதிர்த்து கள்ளக்குறிச்சியில நேத்து திமுக கட்சிக்காரங்க போய் போராடி இருக்காங்க. அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிற போர்டுல இங்கிலீஷ வந்து கருப்பு தார் டப்பாவை வச்சுக்கிட்டு பேர் அழிச்சிருக்காங்க. ஹிந்திய படிக்கிற திமுக காரங்க சரி, ஹிந்தி எதுன்னே தெரியாமலே போராடுறாங்களா? ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிற போர்டு எல்லாம் வந்துட்டு ஹிந்தியை அழிச்சிடுறாங்க போர்டுல, கரெக்ட் தான். அப்போ டாஸ்மாக் போர்டுல இருக்கிற ஹிந்தியை ஏன் அழிக்க மாட்டேன்றாங்க? அங்க மட்டும் கொட்டை கொட்டையா ஹிந்தியில தானே எழுதி வச்சிருக்காங்க. இவங்க ஹிந்தி எல்லாம் எதிர்க்க மாட்டாங்க, சும்மா வேஷம் போடுவாங்க, அவ்வளவுதான்.